ஹாய் ஹலோ மக்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏஸ் அடிச்சிருப்போம், அதை தான் பார்க்க போகிறோம். இப்போ ரவுண்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம 3 அவங்க 2ல் இருக்காங்க. நெக் டு நெக்காக தான் போயிட்டுருக்கு. நம்மக்கிட்ட M1014 2 அப்புறம் M1887X இருக்குது. என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொன்னால், நீ சுற்றி போய் அடி, அப்போ தான் உனக்கு ஈஸியாக போய் அடிக்கிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்ட்டு. அதனால் அதே ஃபாலோ பண்ணி சுற்றி போக வேண்டாம் அப்படின்ட்டு போனேன். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாருமே இங்கே தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு நேராக போய்கிட்டேன். அப்படியே நேராக ஓடி போய் அந்த கண்டெய்னர் முன்னாடி போய் அப்படியே ஒளிஞ்சு போய் பார்க்கலாம். இந்த வந்தாச்சு, நின்று பாரு. இப்போ இல்லை நம்ம ஃப்ரெண்ட் அங்கே போகிறோம், அப்போ கண்டிப்பாக அங்கே யாரும் இல்லை, நேராக அங்கே போய் பார்த்துப்போம். இங்கே என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, நம்ம 3 பேர் தான் இருக்கோம், அங்கே 4 பேர் இருக்காங்க. அதுதான் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. நம்மக்கிட்ட இருக்க 2 பேரும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு விளையாட மாட்டாங்க. நாம தான் கொஞ்சம் நல்லா விளையாடுற மாதிரியான ஆள். அங்கே ஒருத்தன் போகிறான் பாருங்க, நேராக போய் அழுத்தி பிடித்தரலாம். நமக்கெல்லாம் ஒன் டேப் அடிக்கிறதுலாம் கிடையாது, வெறும் அழுத்தி பிடிக்கிறது தான். நம்ம நாத்தக்ஸ் சண்டை போட்டிருக்கான் அவன். இங்கே தோடுறான் பாருங்க. நாத்தக்ஸு ஹரிதரன் போட்டு சீக்கிரம் வாப்பா. மேலே இந்த மேலே ஒருத்தர் இருக்கான், கீழே ஒருத்தர் ஓடி வரான். ஓரியன் போடு, ஓரியன் போடு. ஐயோ இங்கே வருவான்னு நினச்சா மேலே போகிறானே. எடுத்தேன் பாரு ஓட்டம், அப்படியே ஓட வேண்டியதுதான். ஓடு ஓடு ஓடு. இந்த வீடியோ பார்த்துட்டு என் கேம் பிளே எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் வேறு எதாவது இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்னாலும் அதை சொல்லுங்கள், மறக்காமல் பண்ணிடலாம். இது என்னென்னா, நம்ம ஏசி அடித்து ரொம்ப நாள் ஆச்சு. அந்தளவுக்கு நான் அதெல்லாம் ஏசி அடிக்க மாட்டேன், எப்போவுமே கடைசி பிளேஸில் தான் இருப்பேன். இங்கே அங்கே வரான் பாருங்க. அதான் நான் சொன்னேன், எல்லாத்தையும் அழுத்தி பிடி தான். டெசர்ட்டில் கிடச்சா வேணால் அந்த ஒன் டேப் அடிக்கலாம். ஆனால் மற்றபடியெல்லாம் நமக்கு வந்து அந்தளவுக்கு ஒன் டேப் கிடையாது. அழுத்தி பிடி. ஐயோ பாப்பா, இங்கே நான் திடீர்னு இங்கே ஒருத்தரேன். அப்பா திரும்பி பார்க்கறக்குள்ள என்னடா இங்கே வர. இப்போ மெடிக்கெட் போடுவோம். இப்போ சூப்பர் மெடிக்கெட் இருக்குது, அதை போட்டுக்கலாம். சீக்கிரம் போடுறா. முன்னாடி ஒருத்தர் சுடுற மாதிரி சத்தம் கேட்குது. முன்னாடி போ, முன்னாடி போ. ஏன்னா நாம் ஒருத்தர் மட்டும்தான் இருக்கோம். ஏன்னா நீங்கள் மட்டும் செத்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நேராக போயிடுவோம். நேராக போ போ போ. ஜோன் வேறு வருது. அவன் மேலே வருவான். அங்கே ஓடுறான் பாருங்க. கீழே எனக்கு ரோஸாக கிடக்குது, அதுதான் தேவையில்லை. இந்த இடத்துல அழுத்தி ஐயோ நான் ஜோன். அப்போ ஓடுறா ஓடுறா ஓடுறா. அழுத்து. ஓரி ஓரி ஓரி. இன்னும் க்ளோல் க்ளோல். ஐயோ போட்டே க்ளோவால் போடுறான்டாவன். ஐயோ இன்னொரு க்ளூவால், 3 க்ளூவாலா. அழுத்து அழுத்துற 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 அழுத்த. சோனியா சோனி. ஐயோ ஐயோ அப்பா அம்மாடியோ அப்பாடியோ. அப்படியே கடைசியாக பூயா அடிச்சாச்சு, ஏசு அடிச்சாச்சு. என்னோட சூப்பராக விளையாடுறவங்க நிறைய பேர் இருப்பீங்க, பார்த்து சிரிக்காதீங்க. ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தால் சொல்லுங்கள். உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை விடைபெறுவது நான் உங்களோட டாக்கு. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க பாய்ஸ்.